ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் முக்கியமான ஒரு ப்ளவுஸை பற்றி நாலே நாலு அளவுங்க. ஒரு ப்ளவுஸில் 4 அளவை வச்சு ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கற்றுத்தர போகிறேன். அது எந்த 4 அளவுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு புரியும். இப்போ நான் வந்து கிராஸ் கட்டிங் தான் பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி கரை சைடை முதல் வந்து போட்டுக்கோங்க. நம்மளை பார்க்குற மாதிரி அந்த மடிப்பு இருக்கணும், எதிர்க்க வந்து கரை சைடு இருக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த முக்கியமான 4 அளவு என்னன்னு பார்க்கலாம். உயரம் 14, இடுப்பு வந்து இப்போ 32, கை நீளம் 6, கை லூஸு 6. இப்போ இதை வச்சு எப்படி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சு இடுப்புக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இடுப்பு வந்து 32ல் 4ல் ஒரு பக்கமாக ஒரு பாகம் பிரிச்சுக்குங்க. 8 வருது. 8 8ல் ஒரே ஒரு இன்ச்சு வந்து டாட்டுக்கு, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு. இப்போ உயரம் வந்து 14, அது கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 14.5 வச்சிடலாம். இப்போது ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி 14.5 வச்சு ஒரு பாக்ஸ் போடுங்க, ஒரு கோடு போடுங்க. மொத்தத்தில் வந்து அகலம் வந்து 11ங்க. அந்த 11 வச்சு இந்தாண்ட ஒரு பாக்ஸு ஒரு மார்க் வைங்க. அந்த இடுப்பு அளவு என்ன 8 வச்சுருக்கீங்களா, அந்த 8 வைங்க. இடுப்பு கீழே இறக்கும். நெக்கு உயரம் வந்து 5.5, அகலம் 3. இதை வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாங்க. நெக்குக்கு ஷோல்டரோட அளவும் 3ங்க. இப்போ மொத்தத்தில் 6 வச்சுருக்கேன். இப்போ அதே உயரத்தை இங்கே வச்சு இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். அந்த 3க்கு 3 வச்சு அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுடலாம் ஆம்கோல் அளவுக்கு. இப்போ இதில் ஒரு இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இது ஒரு வளைவு போட்டுருங்க. இப்போ இதுக்கு ஒரு கோடு போட்டு பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ நெக்குக்கு வந்து வளைவு கொஞ்சம் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது வந்து இருக்கிற ரவுண்டை வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டையும் கட் பண்ணிவிட்டு இதையுமே கட் பண்ணி எடுத்துருவோம். இது வந்து இடுப்பு மடிப்புக்கு ஒரு அர்க்காத் போட்டு எடுத்து வச்சுருவோங்க. இப்போ பட்டி பீஸு இவ்வளோ தான். இதையும் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் கட் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ வந்து கைக்கு வந்து 4ஆக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு வச்சு ஒரு கோடு போட்டுருங்க மடிப்புக்கு. இப்போ உயரம் வந்து 6 எடுத்திருக்கேன். 6ல் ஒரு 6 இன்ச்சு சேர்த்து 6.5 வச்சிடலாம். ஒரு 3 இன்ச்சு கீழ் உயரம் வந்து இறக்கம் வச்சுருங்க. லூஸ் வந்து 6, அதுவும் இந்த பக்கத்துலேயுமே ஒரு 6 6.5 வச்சுட்டு 3 தாங்க கீழ் இறக்கத்துக்கு அளவு. இப்போ 3 கோடு போட்டு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். இப்போ இந்த 6.5 கீழே வந்து 6 அளவு லூஸ் வச்சிங்களா, 1 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ஆம்கோல் லூஸு கரெக்டாக இருக்கும். இந்த மேலேருந்து வந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணி ஒரு கிராஸ் கோடு ஒன்று போடுங்க. போட்டு அந்த மார்க்கில் இருந்து லைட்டாக வளைவு பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஸ்லீவ் கட்டிங்கு. ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் இந்த குடஞ்ச பக்கத்துக்காக வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணிடலாம்.
இப்போ அந்த ஆஃப் இன்ச்சு விட்ட அளவுக்கு வந்து அந்த அர்க்காத் போட்டு திருப்பி போட்டு கட் பண்ணிவிடுவோங்க. லைட்டாக எடுத்துருவோம். தாக்கா எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்து முன்பக்கம்னு தெரியறதுக்காக ஒரு டாட் போட்டு ஒரு இது பண்ணிடலாம். அர்க்காத் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டுங்க. ஃப்ரண்ட்டு பாருங்கள், அந்த கை கட் பண்ண பக்கம் தான் போடணும். நான் கிராஸ் கட்டிங் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அந்த கிராஸில் வந்து பேக் போட்டு அந்த இடுப்பு மடிக்க விட்டதோட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இங்கே சைடு வந்து அரை இன்ச்சு விட்டு ஒரு கோடு, நெக்கு முன்பக்கம் வந்து கரெக்டாக வச்சு ஒரு கோடு போடுங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஒரே ஒரு கோடுங்க. இப்போ வந்து பீஸை வந்து கொஞ்சம் மடிச்சிக்கலாம். அந்த ஆம்கோல் வளைவுமே அப்படியே ரவுண்டு பண்ணுங்க. ஷோல்டருக்கிட்டேயுமே வந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. பீஸ் நவராமல் இருக்கிறதுக்கு தான் இது. இப்போ வந்து கீழே வந்து அடிக்க அடி உயரம், நெக்கு உயரம், இது ரெண்டு பக்கமுமே 3 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். முன்பக்கத்தில் இருந்து ஒரு 3 இன்ச்சுங்க. இது வந்து கீழே டாட்டுக்காக கீழே வந்து 2 இன்ச்சு இறக்கியிருக்கேன். இப்போ இதுலேருந்து கிராஸாக ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ நெக்கு வரைகிறதுக்கு முன்னாடி முன் நெக்கு பார்க்கலாங்க. ஒரு 5.5 வச்சுருக்கேன். டாட்டுக்கு அரை இன்ச்சு, முன் உயரம் வந்து 5. இப்போ இதுலேருந்து ஒரு பாக்ஸ் போடுவோம். லைட்டாக வளைவு கொடுத்துக்கலாங்க. நெக்கு அளவு இது வந்து காமனாக இருக்கிற அளவு தான். இந்த 32 இன்ச்சுக்குள்ளவங்களுக்கு இந்த 5.5 வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ முன் நெக்குக்கும் ஃப்ரண்ட்டு டாட்டுக்கும் ஒரு கிராஸ் கோடு போட்டுடலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆம்கோல் வளைவுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கொஞ்சம் லைட்டாக குடஞ்சிக்கலாம். இப்போ அந்த குடஞ்ச பக்கத்தை கட் பண்ணி எடுத்துடுறேன். மார்க் பண்ண பாருங்கள், மார்க்கை லைட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது சூப்பராக இருக்குங்க. இதுதான் கிராஸ் கட்டிங்கு. இந்த ஷோல்டர் வந்து கீழே இறங்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இப்போ பட்டி வந்து பார்க்கலாம். 1 இன்ச்சு வந்து மடிக்கிறதுக்கு விட்டுருக்கேன். முன்பக்கம் ஒரு 4, பின்பக்கம் ஒரு 4 வச்சிடலாங்க. 3 வச்சேன் கிராஸு முன் பீஸில், அதனால் அந்த 3 வந்து கிராஸ் வச்சு 3.5 வச்சு இதிலேருந்து ஒரு கிராஸ் கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துடலாங்க. இவ்வளோ தாங்க கிராஸ் கட்டிங்கு. எப்படி 4 அளவு வச்சு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்களும் எப்படி ஒரு ப்ளவுஸில் 4 அளவு வச்சு ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறது, அதுவும் கிராஸ் கட் எப்படி கட் பண்ணுறது, கிராஸ் கட்டிங்குன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் மட்டும் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.